ஹாய் டிக்கெட் எல்லோருக்கும் இனிய காலை மாலை இரவு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சோமா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? தண்ணியை வெண்ணியை குடிச்சிங்களா? நான் இப்போ என்னத்துக்கு வந்தேன்னா, நான் கிச்சனுக்கு வந்தேன். கிச்சன் நம்மட குசினிக்குள்ளே வந்தேன், நான் குச்சிலுக்குள்ளே வந்தேன். ஒரு சாமான் ஒன்று வாங்கி வச்சுக்கிறேன். பார்த்தீங்களா? ஒரு பண்டிக்குட்டி மாதிரி ஒருத்தர் இருக்கிறார். விளங்குச்சு. இவர் வந்து நல்ல ஒரு சாமான் விளங்குச்சு. இது வந்து உளுந்து, மைசூர் பருப்பு, கடலை பருப்பு, இது வந்து சோயா மீட், பயத்தம்பருப்பு, இது என்ன இப்படி அந்த உங்களுக்கு என்னென்ன கடலை வகைகள் விருப்பமோ நீங்கள் இதுகளும் போட்டு வைக்கலாம். நல்ல சின்ன சின்ன இருக்கிற அந்த புள்ளைகள் சாப்பிடுவேன். நம்ம அந்த பாலுக்கு எல்லாம் விட்டு இந்த முசின்னு சொல்லி இந்த என்னோட சொல்கிறேன், இங்கேயே அப்படித்தான் சொல்கிறேன். அந்த பாலுக்கை விட்டு கரைச்சி குடிக்கிறதெல்லாம் அதுகளெல்லாம் நீங்கள் இதுக்குள்ள போடும். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ போடலாம். ஆனால் ஆக பெரிய சாமான் போடக்கூடாது, ஓரளவு சின்னனா ஓரளவு. மற்ற கிச்சனுக்குள்ளேயும் இடம் பிடிக்காது. விளங்குச்சு. நாங்கள் பெட்டி வைக்க போத்தில் எல்லாத்தையும் போட்டு கிச்சனுக்குள்ளே ஒட்டு லொட்டு போத்தில் இல்லை. இது பாருங்க, நல்லா இருக்குது. இது நான் ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஷாப்பிங்கில் எடுத்தேன். அமேசான்லேயும் இருக்குது, எல்லா வெப்சைட்லேயும் இருக்குது. ஆன்லைனில் நீங்கள் எடுங்க. சும்மா ட்ரை பண்ணி பார்த்து நான் அதை எடுப்போம்ண்டு எடுத்தனா நல்லா இருக்குது. உங்களுக்கும் இது விருப்பமாக இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இப்போ எங்களுக்கு என்ன வேணும்? பாசிப்பருப்பு வேணும். வழங்கு பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம். இப்போ நான் பாசிப்பருப்பு எடுக்க போகிறேன். பாருங்க, பாசிப்பருப்பு எடுக்கிறேன்னா அந்த பாசிப்பருப்பை பாருங்க, நீங்கள் பாத்தீங்க. உங்களுக்கு பாசிப்பருப்பு வேணும் வேண்டாம், பாசிப்பருப்பு ரெடி. பார்த்தீங்களா? பாசிப்பருப்பு தேவையாண்டா பாசிப்பருப்பு ரெடி. உங்களுக்கு என்னென்ன தானியங்கள் தேவையோ சா நீங்கள் சமைக்க தேவையான எல்லாத்தையும் நீங்கள் இப்போ இதை உங்களுக்கு கொஞ்சம் கூடி போச்சு, தேவையில்லை, சரி சரி மாறி எடுத்துட்டேன், தெரியாமல் எடுத்துட்டேன், சரி சரி சோண்டா நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த வேயத்திர உங்க அந்த வேயத்திரம்னா அந்த வேய்க்க பக்குவமாக கொட்டுங்க. அங்கால இங்கால சிந்தாமல் சிதறாமல் நல்ல பக்குவமாக பாத்துங்க, நல்ல நீட்டாக க்ளீனாக கொட்டிட்டு எப்படி வைங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன வேணும்? மைசூர் பருப்பு எடுக்க போறீங்களா? மைசூர் பருப்புன்னா இப்படி போடுங்க. இப்படி போட்டுட்டு இதை அமர்த்துங்க. பாத்தீங்களா? தாராளமாக மைசூர் பருப்பு வந்துட்டு உங்களுக்கு அதுக்கு இந்த மைசூர் பருப்பு கொஞ்சம் கூட்டிட்டுண்டா நீங்கள் என்ன செய்யுங்க, திருப்பியும் அந்த வேய்க்க கொட்டிட்டு கொஞ்சமாக அளவாக எடுங்க. அவ்வளோங்க. சிந்தாமல் சிதறாமல் இருங்க. நல்லா க்ளீனாக நீட்டாகவும் இருக்கும். விளங்குச்சு. நாங்கள் இந்த போத்தல் எழுக்கல கீத்தல் எழுக்கல எல்லாம் வைக்கிறோம் இல்லை, நல்ல ஒரு சாமான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. இங்கே இதை அப்படி போடலாம். இங்கே அப்படியே சுத்த சுற்றி சுற்றி நல்ல இதமாக பத்து மரதமாக செமையான ஒரு சாமான். இப்போ என்ன டிக்கெட்டோ எல்லாரும் ஆன்லைன்லேயும் ஷாப்பிங் செய்யணும். டிக்கெட்டோவும் தெரியாது, டிக்டாக்கும் ஆன்லைன்லேயும் இப்போ ஷாப்பிங். கிச்சனுக்கு தேவையான நல்ல நல்ல சாமான்கள் எல்லாம் எடுக்கலாம்ல. இங்கே இதெல்லாம் நல்ல நல்லா இருக்குல்ல, வீட்டுக்கும் நீட்டாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். பார்த்தீங்களா?
பாவிக்கும். இது எலக்ட்ரிக்லேயும் இருக்குது. இது வந்து எலக்ட்ரிக்லேயும் இருக்குது. நீங்கள் நார்மல் எடுங்க. எலக்ட்ரிக் சும்மா நீ இருந்தா சும்மா கரண்ட் காசு. இது நார்மல் பார்த்தீங்களா நல்லா இருக்குது. பிறகு கிச்சனும் நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்கும். இல்லை பார்த்தீங்களா, கிச்சனும் நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்கும். இடமும் மிஞ்சும், எங்களோட கபர்ட்டுக்கு இடமும் மிஞ்சும். நல்ல இதமாக பதமாக ரதமாக செமையாக அந்த மாதிரி. நான் இப்போ இட்டலிக்கு எடுத்தேன். நான் விளங்கிட்டு பார்த்தீங்களா, இட்டலி செய்ய போகிறேன். அதுக்கு செல்ல மணிக்கு கொஞ்சம் உளுந்து எடுத்தேன்னா இனி சாப்பாடு செய்ய வேண்டிய வேறு என்ன கூட மீண்டும் ஒரு இனிய பொருளை சந்திப்போம். எல்லாரும் சந்தோஷம், ஹாப்பியாக, ஜாலியாக இருங்க. எல்லாரும் ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைன்னா அதை நீங்கள் ஆன்லைன் ஆன்லைன் ஷாப்பிங்கில் எடுக்கலாம். எங்கே எடுக்கலாம் எங்கே எடுக்கலாம்னா இப்போ எல்லாமே ஆன்லைன் தாண்டி கூட விளங்கிட்டு எல்லாமே ஆன்லைனில் எல்லா சாமானும் எடுக்கிறாங்க. ஆனால் ஆன்லைனில் போய் எடுங்க. மீடியம் மார்க்கெட்டில் அதுகள் எல்லாம் இதுகள் எல்லாம் கூடுதலாக வரான்னு நினைக்கிறேன். சில நேரத்தை சில கடைகளில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நல்ல சாமான் பார்த்தீங்களா, கிச்சனும் நல்ல துப்புரவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வேறு நட்டி கொடுக்கும். மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். கன நாள் வீடியோ கொழுக்கு வரையில் டிக்கெட்டோக்கும் நல்லா பீத்தான் பீத்தான் தான் இருக்குது. என்ன வேறு நட்டி கொடுக்கு. பாய். ஓகே, எல்லாருக்கும் பாய். மீண்டும் ஒரு இனிய பொழுதை சந்திப்போம். ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும், செமையாக இருக்கும். நீங்களும் எடுங்கோ. எல்லா தானியங்களும் போட்டு வைக்கலாம். உங்களுக்கு என்னென்ன இருக்கோ எள்ளு விளங்கிச்சு எள்ளு. இப்போ உங்களுக்கு எள் நிறைய நடுகள் டெய்லி பாவிக்கிற சாமான்கள் இருக்குல்ல, இப்போ அரிசி அதுகளெல்லாம் அதில் சும்மா போட்டு வைக்கலாம். இப்போ ஒரு ஆள் ரெண்டு பேர் இருப்பீங்களல்ல, அப்படியானவங்களுக்கெல்லாம் அது நல்லா. எங்களை விட அஞ்சாறு பேர் ரெண்டாலும் பரவாயில்ல, முடிஞ்சிடும். இது பாருங்க, இதுவெல்லாம் நீங்கள் ஒன்றுக்குள்ள வந்து ஒரு கிலோ போடலாம். விளங்கிச்சு பார்த்தீங்களா, ஒன்றுக்குள்ள வந்து ஒரு கிலோ போடலாம். ஒரு ஒரு கிலோ போடலாம். ஒன்றே காணும் தானே எங்களுக்கு. விளங்கிச்சு, ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஓகே காணும். வேறு என்ன கிடக்கும். மீண்டும் ஒரு இனிய பொழுது சந்திப்போம். இன்றைய ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, ஜாலியாக இருங்க. நாளைக்கு எங்களை விட்டு இடி இடியப்பம் பண்ணுறது இட்டலி. நாளைக்கு செல்ல மணிக்கு இட்டலி பொட்டலி வேணுமென்று நாளைக்கு இட்டலி பொட்டலி செய்ய போகிறேன். அதனுடைய மீண்டும் ஒரு இனிய பொழுதுல சந்திப்போம். பாய். டி கொடுக்க எல்லாருக்கும் பாய். ஓகே.